வணக்கம் யூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எண்பத்தி ஐந்தை காண்போமா? தேவ அசுர யுத்தம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கின்ற யுத்தம். தேவர்கள் பகவானை பிரார்த்தித்தவுடன் தாமரை இதழ்களை ஒத்த கண்களை உடைய பகவான் தனது திருப்பாதங்களை கருடனின் தோள்களின் மீது வைத்தவாறு யுத்தம் நடக்கும் இடத்தில் தோன்றினார். மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்தார். அவர் கௌஸ்துபமணியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். அழகிய கிரீடத்தையும் மகர குண்டலத்தையும் அணிந்திருந்தார். பகவான் எட்டு திருக்கரங்களுடன் வெவ்வேறு திவ்ய ஆயுதங்களை ஏந்தியவாறு தேவர்களின் முன் காட்சியளித்தார். பகவான் யுத்த களத்தில் நுழைந்த உடனேயே அவரது சக்தியால் அசுரர்களால் ஏற்படுத்தப்பட்ட மாயா சக்தி வலுவிழந்து போயிற்று. பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் திருக்கரங்களால் காலநேமி, மாலி, சுமாலி, மால்யவான் போன்ற சக்தி வாய்ந்த அசுரர்கள் கொல்லப்பட்டனர். பகவான் தங்களுக்கு துணை இருப்பதனால் இந்திரன் தன் கையில் வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு மகாபலியை நோக்கிச் சென்றான். பல ஆயுதங்களை உடைய மகாபலி சக்கரவர்த்தி நிதானமாகவும் பொறுமையுடனும் இந்திரன் முன் வந்து நின்றார். மகாபலி சக்கரவர்த்தி மாய வித்தையால் தங்களை போரில் எதிர்த்ததை கண்டித்து பலவாறு இகழ்ந்து பேசினான் இந்திரன். இந்திரனின் வார்த்தைகளுக்கு அதிகம் மதிப்பு கொடுக்காமல் மகாபலி சக்கரவர்த்தி இந்திரன் தன்னை விட அதிக சக்தி வாய்ந்தவர் என்பதை பலி மகாராஜன் அறிந்திருந்தார். அப்படி பலம் அதிகம் இருந்தாலும் இந்திரனை அறிவற்றவன் என்று பதிலுக்கு ஏசி பேசினார். அதன் பிறகு நாராசம் எனப்படும் அம்புகளை இந்திரன் மீது பிரயோகித்தார். இந்திரனுக்கும் மகாபலி சக்கரவர்த்திக்கும் கடும் யுத்தம் நடைபெற்றது. இந்திரன் மகாபலி சக்கரவர்த்தியை கொல்லும் நோக்கத்துடன் குறி தவறாத தனது வஜ்ராயுதத்தை பிரயோகித்தார். மகாபலி ராஜனும் இறக்கைகள் துண்டிக்கப்பட்ட ஒரு மலையைப் போல் அவரது விமானத்துடன் தரையில் மூர்ச்சையாகி வீழ்ந்தார். அந்த காலத்தில் மலைகளுக்கு இறக்கைகள் உண்டு. மலைகள் அங்கும் இங்கும் பறந்த அனைவருக்கும் இடையூறு செய்ததால் இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் இறக்கைகளை வெட்டினான். அப்படி இந்திரனிடமிருந்து வாயு பகவானால் காப்பாற்றப்பட்டு சமுத்திரத்தில் தள்ளப்பட்டதுதான் மைனாக பர்வதம். இதை நாம் சுந்தரகாண்டத்தில் காணலாம். தனது நண்பனான மகாபலி விழுந்து விட்டதை கண்ட அசுரனான ஜம்பாசுரன் மகாபலிராஜனுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக அவன் இந்திரனை எதிர்த்தான். ஜம்பாசுரன் இந்திரனை அணுகி தனது கதையால் பெரும் பலத்துடன் அவனது தோளில் அடித்தான். இந்திரனின் யானையையும் தாக்கினான். தாக்கப்பட்ட ஐராவத யானை அடிபட்டு கீழே விழுந்தது. இந்த சமயத்தில் இந்திரனின் தேரோட்டியான மாதலி ஆயிரம் குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தை கொண்டு வந்தான். இந்திரன் ரதத்தில் ஏறி யுத்தம் செய்தான். ஜம்பாசுரனையும் வஜ்ராயுதத்தால் தாக்கி அவன் தலையை துண்டித்தான். பிறகு அடுத்தடுத்து பல அசுரர்களை இந்திரன் கொன்று குவித்தான். பிறகு மகாபலி மகனான நமுசி இந்திரனை தாக்க வந்தான்.
இருவருக்கும் இடையில் கடும் யுத்தம் நடந்தது. இந்திரன் நமுசியின் தலையை துண்டிப்பதற்காக வஜ்ராயுதத்தால் தாக்கினார். விருத்தாசுரனின் உடலை துளைத்த பெருமைக்குரிய வஜ்ராயுதத்தினால் நமுசியினுடைய உடலில் சிறிதும் காயப்படுத்த முடியவில்லை என்பது ஆச்சரியமாக இருந்தது. எதிரியிடமிருந்து வஜ்ராயுதம் திரும்பி வருவதைக் கண்ட இந்திரன் மிகவும் அச்சமடைந்தான். ஏனென்றால் இந்திரனின் வஜ்ராயுதம் கண்ணுக்கு தெரியாதது. ஆகவே அது நமுசிக்கு எந்தவித காயத்தையும் ஏற்படுத்தாமல் திரும்பியதை கண்ட இந்திரன் உண்மையிலேயே அச்சமுற்றான். பிரம்மாஸ்திரத்துக்கு ஈடாக தன்னுடைய ஆயுதம் ஒரு சாதாரண தடியை போல் பயனற்றதாகி விட்டது என்று நினைத்து இந்திரன் வருந்தினான். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், பரீட்சித்து மன்னனே, இவ்வாறு இந்திரன் வருத்தப்பட்ட பொழுது ஆகாயத்திலிருந்து அசரீரி கூறியது, அசுரனான இந்த நமுசியை உலர்ந்த அல்லது ஈரமான எந்த பொருளாலும் எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது. இந்த வரத்தை அவன் முன்பே பெற்றிருக்கின்றான். அதனால் அவனை கொல்வதற்கான வேறொரு வழியை பற்றி நீ யோசிக்க வேண்டும். இவ்வாறு அசரீரியன் குரலை கேட்ட பின் இந்திரன் எப்படி அசுரனை கொல்வது என்பதை பற்றி மிக்க கவனத்துடன் சிந்திக்க துவங்கினான். பிறகு நுரைதான் இதற்கு வழி என்பதை புரிந்து கொண்டான். ஏனெனில் அது ஈரமானதல்ல, உலர்ந்ததும் அல்ல. நுரையாலான ஒரு ஆயுதத்தால் நமுசியின் தலையை துண்டித்து விட்டார். இந்த காட்சியை கண்ட அனைவரும் இந்திரன் மீது மலர்களை பொழிந்து கொண்டாடினர். அதன் பிறகு தேவர்கள் அனைவரும் மற்ற அசுரர்களை தாக்க ஆரம்பித்தனர். அசுரர்கள் பலர் மடிந்தனர். பரீட்சித்து மன்னனே, அசுரர்களின் இந்த மொத்த அழிவையும் கண்ட பிரம்மதேவர் போரை நிறுத்தச் சொல்லி நாரதர் மூலமாக செய்தியை அனுப்பினார். தேவர்களின் முன்பு மகா முனிவரான நாரதரும் வந்து சேர்ந்து தேவர்களை நோக்கி, நீங்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் திருக்கரங்களினால் எப்பொழுதும் காக்கப்படுகிறீர்கள். அவரது கருணையால் அமிர்தத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். ஸ்ரீதேவியின் கருணையால் எல்லா விதத்திலும் நீங்கள் பெருமை அடைந்தீர்கள். ஆகவே தயவு செய்து இப்போரை நிறுத்திவிடுங்கள் என்று கூறினார். நாரதரின் வார்த்தைக்கு மதிப்பளித்து தேவர்கள் போரை அத்துடன் நிறுத்தி கொண்டனர். பின் அவரவர் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். போர்க்களத்தில் எஞ்சியிருந்த அசுரர்களை நாரத முனிவர் சந்தித்து ஆபத்தான நிலையில் இருந்த மகாபலி ராஜனை அஸ்தகிரி எனும் மலைக்கு தூக்கிச் செல்லும்படி கூறினார். ஸ்ரீமத் பாகவதம். தத்ராவினஷ்டாவயவான் வித்யமான சிரோதரான் உச்சனா ஜீவயாமாச சஞ்சீவன்யா ஸ்வவிதத்யயா. அந்த மலையின் மீது இருந்த சுக்கராச்சாரியார் யுத்தத்தில் கொல்லப்பட்ட ஆனால் தங்களின் உடல் உறுப்புகளை இழந்துவிடாத அசுர வீரர்கள் அனைவரையும் சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்தார். மகாபலியை கண்டதும் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார் சுக்கராச்சாரியார். அவருக்கு மகாபலி இடத்தில் அதிக அன்பு உண்டு. மகாபலி சக்கரவர்த்திக்கு கர்வம் ஒரு குறையாக இருந்தாலும் சிறந்த ஆச்சாரிய பக்தி உள்ளவன், தர்ம சிந்தனை மிக்கவன், தான தர்மங்கள் செய்வதில் சிறந்தவன். மகாபலி சக்கரவர்த்தியினிடத்திலும் இரக்கம் கொண்டு சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி எனப்படும் மந்திரத்தின் மூலம் மகாபலி சக்கரவர்த்தியை காப்பாற்றினார்.
சுக்கராச்சாரியாரின் கருணையினால் மீண்டும் தன்னுடைய பழைய சக்தியினை பெற்றான். புலன்களின் உணர்வையும் ஞாபக சக்தியையும் மீண்டும் பெற்ற பொழுது நடந்ததையெல்லாம் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சுக்கராச்சாரியாரை விழுந்து வணங்கினான். அவருக்கு மரியாதை செய்து ஆராதித்தான். போரில் மகாபலி தோற்கடிக்கப்பட்ட போதிலும் அதற்காக வருத்தப்படவில்லை. காரணம், மகாபலி சக்கரவர்த்தி ஒரு பக்தர் என்பதால் அவரது தோல்வியை அவர் வருத்தப்படாமல் ஏற்றுக்கொண்டார். பகவத்கீதை. கர்மாணி ஏவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹேதுர்பூர் மா தே சாங்கோஸ்தவ கர்மாணி. பக்தன் ஒவ்வொருவரும் வெற்றியோ தோல்வியோ எதிர்பார்க்காமல் அவரவர் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். குருவின் கட்டளைப்படி ஒருவர் தன் கடமையை நிறைவேற்ற வேண்டும். மகாபலி சக்கரவர்த்திக்கு எப்பொழுதும் தன்னுடைய குரு சுக்கராச்சாரியாரின் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகம் உண்டு. சுக்கராச்சாரியாருக்கு மகாபலி பிரியமான சீடனாவான். இந்த குரு சிஷ்ய பக்தி இந்திரனிடம் காணப்படவில்லை. திருப்பாற்கடல் கடையப்பட்ட நிகழ்ச்சி உணர்த்தும் வாழ்க்கை தத்துவம். நம்முடைய மனமே திருப்பாற்கடல். உள்ளத்தில் பல தேவையற்ற எண்ணங்கள் உள்ளன. பெரிய பாற்கடல் போன்ற மனதை கடைந்து தேவையற்றதை நீக்க வேண்டும். எப்படி முதன் முதலில் பாற்கடலை கடைந்த பொழுது ஹாலகல விஷம் வெளியே வந்தது போல மனதில் உள்ள தேவையற்றவற்றை வெளியே தள்ள வேண்டும். அதற்கு அமுதம் என்கின்ற ஞானம் வெளியே வர வேண்டும். எதை கொண்டு கடைய வேண்டும் தெரியுமா? வேத சாஸ்திரங்களே மந்திரமலை. நம்முடைய புத்தியே வாசுகி என்னும் கயிறாகும். நம்முடைய புத்திக்கு எது நல்லது எது கெட்டது என பகுத்தறியும் தன்மை உண்டு. புத்தியை கொண்டு நாம் கடையும் போது தீய எண்ணங்கள் முதலில் ஓங்கி இருக்கும். நம் மனதிற்குள்ளே தேவர்களும் உண்டு, அசுரர்களும் உண்டு. தேவர்கள் எப்படி பகவானை நாடிச் சென்று நீயே கதி என்று அவன் உதவியை நாடியது போல் பகவான் திருவடியை பற்ற நாமும் தகுந்த குருவை நாட வேண்டும். அதாவது ஆச்சாரியனை சரணம் அடைய வேண்டும். அவர்களின் அனுகிரகத்தில் சாஸ்திரங்களை கொண்டு புத்தி எனும் கயிற்றை கொண்டு மனம் எனும் பாற்கடலை கடைந்தால் ஹாலகலம் என்ற விஷத்தை போல் நாம் செய்த பாவங்கள், நம்முடைய கர்ம வினைகள், தேவையில்லாத ஆசைகள் வெளியே வரும். விஷம் வெளியேறிய பின்புதான் மகாலட்சுமி தாயார் தோன்றினார். அதுபோல பாவங்கள் நீங்கிய பிறகுதான் பகவானை மனதில் தியானிக்க முடியும். திவ்ய தம்பதியரை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ளலாம். இப்பொழுதுதான் நமக்கு அமுதமயமான ஞானம் கிடைக்கும். ஜீவாத்மாவின் தன்மை என்ன, பரமாத்மாவின் தன்மை என்ன, நாம் அடைய வேண்டிய இலக்கு அந்த பரமாத்மாவே என்பதை அறிந்து அவனது திருவடிகளை நம்மால் பற்றி கொள்ள இயலும். அமிர்தமயமான ஞானம் உள்ளத்தில் இருந்தாலும் நம்மிடையே உள்ள தேவர்களான நல்ல குணங்களிடம் அவை சென்றடைய வேண்டும். ஆனால் தீய எண்ணங்களாகிய அசுரர்கள் இந்த ஞானத்தை தேடி செல்ல வருகின்றனர். நாம் பகவானை பிரார்த்தனை செய்து வழிபட்டால் பகவான் மோகினி அவதாரம் எடுத்து காப்பாற்றியது போல நமக்கும் தன்னுடைய திருமேனி அழகை காட்டி நம்மிடையே உள்ள தீய எண்ணங்களை நீக்கிவிடுகிறார். பகவான் தன்னுடைய திருமேனி அழகு எனப்படும் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி தீய எண்ணங்களை நீக்குகிறார். அப்பொழுதுதான் நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கிறது. ராகு திடீரென நுழைந்தது போல் மனதில் உள்ளேயும் அவ்வப்போது தீய எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஸ்வர்பானு அமிர்தம் அருந்தியது பகவானுக்கு தெரியும். பகவான் காரணமில்லாமல் எதையும் செய்வதில்லை. ராகு கேது அவ்வப்பொழுது சூரிய சந்திரர்களை பிடித்து கொள்வது போல் அவ்வப்பொழுது நமக்குள் எழும் தீய எண்ணங்கள் நம்முடைய ஞானத்தை பிடித்து கொள்ளும். இதிலிருந்து மீண்டு வர நாம் பகவானை தியானிக்கும் பொழுது ராகுவால் பீடிக்கப்பட்ட கிரகணத்திலிருந்து விடுபட்டு வரும் சூரிய சந்திரர்களைப் போல தீய எண்ணங்களிலிருந்து வெளிவருவோம். நம்முடைய ஞானம் பிரகாசிக்கும். அதற்கு பகவானின் அனுகிரகம் வேண்டும். செய்யும் ஒவ்வொரு செயலையும் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். அடுத்து நடக்கப் போவது என்ன? ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி எண்பத்தி ஆறில் காண்போமா? நன்றி, வணக்கம்.